Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா மாத பலன் பார்த்துட்டு வந்துருக்கோம். இந்த மாத பலன்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம இப்ப பார்க்க போறது தை மாத பலன். இந்த தை மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த 12 ராசிக்கும் பொதுப்படையான ஒரு பலனை நம்ம பார்க்க போறோம். தை பிறந்தாலே வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தை மாசத்துல வந்து மெயினா வந்து தை அமாவாசை, தை பூசம், பொங்கல் வருது. இந்த தை பொங்கல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பெரிய விஷயம். உழவர் திருநாள், இது எல்லாமே நிறைய வருது. இதுல சுப முகூர்த்தமான தினங்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 19ஆம் தேதி, அதாவது 19/1/2025 ஞாயிற்றுக்கிழமை தை மாசம் 6ஆம் தேதியும், 20/1/2025 திங்கட்கிழமை தை மாசம் 7ஆம் தேதியும், 31/1/2025 தை மாசம் 18ஆம் தேதியும் வெள்ளிக்கிழமை வருது. இதெல்லாமே வளர்பிறை முகூர்த்தமா வருது. இந்த வளர்பிறை முகூர்த்தத்துல கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, வெளியூர் வெளிநாடு போறது, சுப நிகழ்ச்சிகள் பண்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு மாதமா இருக்கு. தை பிறந்தால் வழி கண்டிப்பா பிறக்கும். நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை இந்த மாத கோள்களும் ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இதைத்தான் நம்ம மாத பலனா பார்க்க போறோம். தொடர்ச்சியா விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களே, மேச ராசி அப்படின்னாலே இது வரைக்கும் இந்த 2024ல நடந்த விஷயங்கள் தாண்டி இந்த தை மாத பலன் 2025 புது வருஷத்துக்குள்ள வந்துட்டீங்க. 2024ல நம்மளுடைய சூழ்நிலைகள் நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையெல்லாம் தாண்டி 2025 புது வருஷத்துக்குள்ள நம்ம வந்துட்டோம் அப்படின்னா இது நமக்கு எப்படி இருக்கும், இது நல்லதை செய்யுமா கெட்டதை செய்யுமா, அந்த ஆர்வம் வந்து எல்லாருக்குமே இருக்கும். அப்ப இந்த மேச ராசியை பொறுத்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிநாதன் வந்து செவ்வாய் பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக 4ஆம் இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று நீசம் பெற்று இருக்காரு. நீசம் பெற்று அவர் வக்ரமாவும் ஆயிட்டாரு. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்றோம்ல, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நீசபங்க ராஜயோகமாகிறது. இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நீசபங்க ராஜயோகம் சொல்லக்கூடிய ஒரு நிலை இதுதான். நீசம் என்னவோ நீசத்துக்கு உண்டான வேலை நடக்கும், அதுவே டபுளா நல்லது நடக்க வாய்ப்பும் உண்டு. அதுதான் நீசபங்க ராஜயோகம்னு சொல்றது. இதை பொறுத்தளவுக்கு இந்த 12 ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு பலன் பொது பலன் மட்டுமே. நிறைய இந்த நம்ம சேனலுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. இதெல்லாம் விட வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல அதிகப்படியான ஜாதகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய நம்ம கொடுக்குறீங்க. அந்த ஜாதகம் வந்து நம்ம பலன் சொல்றோம். நிறைய ஜாதகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா பிறந்த குழந்தைகளுக்கும் சரி நிறைய எழுதாமையும் வச்சிருக்கீங்க. இந்த மாதிரி எழுதாத விஷயங்கள் நிறைய ஜாதகம் திருக்கணித முறைப்படி எழுதவும் கொடுக்குறீங்க. இது வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சுக்குவோம் நம்ம. இருந்தாலும் இந்த திருக்கணித முறைப்படி பாரம்பரிய முறைப்படி கையிலேயே நம்ம தான் எழுதுறோம், கணிச்சு தான் எழுதுறோம். அது எல்லா ஊருக்குமே எந்த ஊரா இருந்தாலுமே நம்ம எழுதி அனுப்பிடுறோம். இதை பொறுத்தளவுக்கு இந்த செவ்வாய் பகவான் 4ஆம் இடத்துல போய் நீசமாகிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருந்தாலும், இந்த மீன ராசிக்கு இந்த மேச ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சியா இருக்கட்டும், குரு பெயர்ச்சியா இருக்கட்டும், ராகு கேது பெயர்ச்சியா இருக்கட்டும், எல்லாமே இந்த 2025 ஆகுது. இந்த தை மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசிக்கு எப்படி இருக்கும்? மெயினும் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கோவத்தன்மை அதிகமா இருக்கும். நீங்க படக்கூடிய கோபங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கொஞ்சம் யோசிச்சு கோவப்படணும். இந்த 2025 3வது மாசம் 29ஆம் தேதிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகுது. அந்த சனி பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விரயச்சனி ஆரம்பமாகுது. சனி பகவான் உங்களுடைய ராசிக்காக 12ஆம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய இடம் விரயச்சனி. அப்ப ஏழரை சனி ஆரம்பம். எல்லாருக்கும் ஏழரை சனி ஆரம்பிக்குது, நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயம் தேவையில்லை. மங்கு சனி, பொங்கு சனி, நீசம் பெற்ற சனின்னு சொல்லி சொல்லுவோம். 30 வயசுக்கு உள்ள சனியினுடைய தாக்கம் ஒரு வாட்டி வந்துடும், 60 வயசுக்குள்ள ரெண்டாவது வாட்டி வந்துடும், 90 வயசுக்குள்ள மூணாவது வாட்டி வந்துடும். அப்ப இந்த சனியினுடைய தாக்கமாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் பாதிப்பு ஏற்பட்டுறாது. ஏழ்மையான சூழ்நிலையில இருந்தாலும் சரி, பணக்காரர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே கஷ்ட சூழ்நிலை அப்படிங்கிறது ஒண்ணுதான். அவருக்கு அவருக்கு தகுந்த கஷ்ட சூழ்நிலைகள் வரும். ஏழ்மையா இருந்தா ஏழ்மையா உள்ளவங்களுக்கு தகுந்த கஷ்ட சூழ்நிலை வரும். மனநிலை, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா மனநிலை பாதிப்பு கண்டிப்பா எல்லாருக்கும் இருக்கும். 100க்கு 60% பேர் நல்ல நிலைமையிலே வாழ்ந்தாங்க அப்படின்னாலும் 40% பேர் கஷ்ட சூழ்நிலைக்குள்ள போய்த்தேந்திடுறாங்க. சனி கிரகம் பெயர்ச்சி ஆகுது அப்படின்னா அதை பார்த்து பயப்படாத ஒரு மனிதர் இல்லை. ஏன்னா ஏழரை சனி நடக்குது, அர்த்தாஷ்டம சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, கண்டக சனி நடக்குது. அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா 2.5 வருஷமா இருந்தாலும் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 வருஷம். சனி பகவான் எந்த ராசியில இருக்காரோ அவருக்கு முன்னாடி ராசியும் பாதிக்கும், பின்னாடி ராசியும் பாதிக்கும். இதுதான் ஏழரை சனியினுடைய தாக்கம். அவரவருடைய கர்ம வினைக்கு தகுந்தார் போல் வாழ்க்கையில நல்லது கெட்டது இப்படித்தான் வாழணும், இந்த வாழ்க்கை தான் நீ வாழணும், இந்த நேரத்துல இது கிடைக்கணும், இப்படி குழந்தை செல்வங்கள் இருக்கணும், இருக்காது, இந்த மாதிரியெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் விதி.
அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சனியினுடைய பெயர்ச்சி விரயச்சனி நடந்தாலும் வீடு கட்டுவீங்க, கண்டிப்பா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க, வெளியூர் வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா முயற்சி எடுத்து தோல்வி அடைஞ்சவங்களுக்கெல்லாம் திருமணம் நல்ல ஒரு கைகூடி வரும். அது இல்லாம குழந்தை பேரு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்க வாய்ப்புகள் உண்டு. இத்தனை பலன்களுமே கலப்பு பலனா நமக்கு கிடைக்குது அப்படின்னா இந்த மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்கள் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தை மாசத்துல கும்பராசியில தான் இருக்காரு, சுக்கிரன் அங்கேதான் இருக்காரு, ராகு பகவான் மீன ராசியில இருக்காரு. அது இல்லாம வந்து குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் பெற்று ரிஷப ராசியில இருக்காரு, செவ்வாய் பகவான் கடக ராசியில இருக்காரு, கேது பகவான் கன்னி ராசியில இருக்காரு, சூரியன் புதன் மிதுன ராசியில கும்பராசியில இருக்குது, மன்னிக்கணும் தனுசு ராசியில. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ராசிகள் எல்லாமே நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களுடைய தன்மை வந்து வருஷத்துல பயணம் செய்யுதுன்னா வருஷ பலனா கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கும், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும். மாதத்தில் பயணம் செய்யக்கூடிய கோள்கள் சுக்கிரன், புதன், சூரியன், சந்திரன், செவ்வாய் வந்து 45 நாள். இதெல்லாம் மாத கோள்கள். அப்ப மாதத்துல இது நல்லது நமக்கு செய்யுமா அப்படின்னா எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருக்கும். திடீர் யோகங்கள், அதிர்ஷ்டங்கள், லாபஸ்தானங்கள், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதக்கோள்களுடைய தன்மை. அப்ப இந்த குருவாகப்பட்டவர் உங்களுடைய ராசிக்கு உங்க 9ஆம் இடமான பாக்கியஸ்தானமான தனுசு ராசிக்கும் 12ஆம் இடமான மீன ராசிக்கும் உள்ள அதிபதி குரு பகவான். அவர் வந்து ரிஷப ராசி உங்களுக்கு 3ஆம் 2ஆம் இடமான தனஸ்தானமான 2ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய இந்த தை மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு 5, 7, 6, 8, 10 இந்த மாதிரி ஒரு இடத்த பார்க்கிறார். அப்படி அவருடைய பார்க்கக்கூடிய பார்வையின் மூலமா அந்த இடம் மூலியமா நமக்கு நல்லது நடக்கும். அவர் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குருவுடைய தன்மை வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 29ஆம் தேதி இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா தை அமாவாசை வருது கடைசியில. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ராசி நேயர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மேச ராசிக்கு சிறப்பு பலனா கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொன்னாலும் அவரவருடைய தகுதிக்கு தகுந்தாற்போல் நல்லது கெட்டது கண்டிப்பா நடந்தே தீரும். ஒரு பணம் இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா உழைப்பு மட்டும்தான் இருக்கு, அப்படின்னா ஏதோ ஒரு வகையில முட்டாள் கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில சம்பாரிச்சிடுறேன். ஆனா அந்த பணத்தை தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அறிவை பயன்படுத்தணும். அறிவு இல்லை அப்படின்னா பணம் போயிடும். அப்ப அது சம்பாரிச்சும் பிரயோஜனம் இல்லை. அந்த மாதிரி ஏழரை சனி காலங்கள் இன்னைக்கு நடந்தாலும் பயம் தேவையில்லை உங்களுக்கு. சுபகாரியங்கள் நடக்கும், அதெல்லாம் எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. இருந்தாலுமே உங்களுடைய விதி ஜாதகம் என்பதை கண்டிப்பா பார்க்கணும். நீங்க குழந்தைகள், ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா பிறப்பு ஜாதகம் என்பது விதி. அது இல்லாம உங்களுடைய ஜனன ஜாதகத்துல இன்னைக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம்னா தசாபுத்தி. இந்த தசாபுத்தி நல்லா இருக்கணும், இந்த கிரகங்களுடைய கோச்சாரங்கள் நல்லா இருக்கணும், லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். எத்தனை கிரகங்கள் கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலும் என்ன கஷ்ட சூழ்நிலைகள் வந்தாலும் அடிச்சு தாண்டி போய்கிட்டே இருப்பார். ஒரு பணக்காரர் இருக்காரு, பணக்காரருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கிரகங்கள் வேலை செய்யுது அப்படின்னா கிரகங்கள் வந்து எல்லாமே நல்லதையே செஞ்சிடும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நான் கஷ்டப்படுறேன், என் கஷ்டத்தை சூழ்நிலை என்ன பண்றதுனே தெரியலன்னு சொல்றவங்களும் இருக்காங்க. பணம் நிறைய இருக்கு, நல்ல வாழ்க்கை, ராஜ வாழ்க்கை அப்படியெல்லாம் வாழ்ந்தாலுமே நல்லா வாழக்கூடிய பெரிய பெரிய பணக்காரர்களை பாருங்க, நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்றோம்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம் அவங்கள. ஆனா அவங்களுக்கு உள்ள எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கும் அப்படிங்கிறது நிறைய பேர் யோசிக்கிறது இல்லை. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். நல்ல கணவனா இருக்கும், நல்ல மனைவியா இருக்கும், அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும். நல்ல கணவன் அமையாது, நல்ல மனைவி அமையாது. அதெல்லாம் நல்லா இருந்தாலும் குழந்தைகள் ஏதாவது குறைபாடு இருக்கும். பணம் எவ்வளவு வேணாலும் இருக்கலாம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போயிடும். ஆனா பணம் மட்டுமே ஒரு வாழ்க்கையும் இல்லை. ரெண்டாவது, இந்த பணத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கைக்கு ஒரு பணம் தேவைதான். இருந்தாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த நல்லது கெட்டது இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்துக்குமே பணம் தேவைப்படும். பணம் இல்லாத ஒரு வாழ்க்கையும் வாழவும் முடியாது. ஆனா அந்த பணக்காரர்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில பலவீனம்ங்கிறதும் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள்ல இந்த மேசராசியை பொறுத்தளவுக்கு வீடு வந்து பழைய வீடு வாங்குறது, பழைய வீடு கட்டுறது, பழைய வீட்டை ஏதாவது புனரமைக்கிறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்களோட நல்லது நடக்க வாய்ப்பு உண்டு. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதுல மெயின் கேதுவுடைய நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரங்கிறது கேதுவுடைய நட்சத்திரமா இருந்தாலும் கேது பகவான் உங்களுக்காக 6ஆம் இடத்துல பயணம் செய்யறாரு. 6ல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல கேது 5ஆம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவாரு. அது ஒரு இருந்தாலுமே இந்த தை மாத பலன், தை பிறந்தா வழி பிறக்கும், அதை நம்ம நிறைய வாட்டி சொல்றோம். இந்த தை மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய மன மகிழ்ச்சியான செய்திகள் கண்டிப்பாக நடக்கும். அதுவே வந்து ஜல்லிக்கட்டு நடக்கிறது, மாடு விரட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கூட ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். மாட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் ஊட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இதில் நடக்கிறதுக்கு இருக்குது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு விநாயகர் வழிபாடு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் செய்கிறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தரணி கட்டி ஆளணும் அப்படிங்கிறது ஒரு விதி. உங்களுடைய பரணி நட்சத்திரத்தினுடைய அதிபதி சுக்கிரன், அவர் 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல இருக்கார். அது வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலமா இருந்தாலும் சுக்கிரன் யாருக்கெல்லாம் நல்ல நிலைமையில் அமைஞ்சிருக்காரோ அவருடைய வாழ்க்கை சுகபோகமான ஒரு வாழ்க்கையாவே வாழ்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு குழந்தை கடைசி குழந்தையா இருக்கு, பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா அது குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும்னு சொல்லுவாங்க. அது எதையுமே முழுமையா பார்க்காம ஒரு விஷயத்த முடிவு பண்ணிடக்கூடாது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுக்கெல்லாம் தலைமையான கிரகம், ராஜ கிரகம். அப்போ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய தன்மை எப்படி இருக்கும், எங்க இருந்தாலும் நம்மளுடைய தன்மை தனித்தன்மையா இருக்கணுங்கிற ஒரு மனத்தாட்டு அவங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நபர்களுக்குமே இந்த தை மாத பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா தை மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் சூரியன் வந்து மாறிடுவாரு. இந்த மாற்றம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான விஷயம். தை மாசம் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கு போயிடுவார். இந்த தை மாசம் சூரியன் வந்து அங்க இருந்தாலும் ஆனா வாஸ்து என்பது உண்டு. வாஸ்து நேரத்துல வீடு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் தொடங்குறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தரும். மூணுக்குமே வந்து அதாவது அஸ்வினி, பரணி, கார்த்திகை மூன்று நட்சத்திரத்துக்குமே ஒரு பொன்னான காலம்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.